அந்த சர்வ வல்லவர் எப்படிப்பட்ட காரியம் செய்கிறார்? அவரை ஆராதிக்கிறனா எப்படி அவர் அறிந்து கொண்டு நடக்கும் கர்த்தர் விரும்புகிறார். வாசிங்க எண்ணாகமம் பதினோரு அதிகாரம் நாலுல இருந்து ஆறு வரை வாசிங்களேன்.
பின்பு அவர்களுக்குள் இருந்த பல ஜாதியான அந்நிய ஜனங்கள் மிகுந்த இச்சையுள்ளவர்களானார்கள்.
ம் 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 ம்
இஸ்ரவேல் புத்திரரும் திரும்ப அழுது, நமக்கு இறைச்சியை புசிக்க கொடுப்பவர் யார்?
ம் நாம் எகிப்திலே
நாம் எகிப்திலே கிரயமில்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரிக்காய்களையும் கொமட்டி காய்களையும் கீரைகளையும் வெங்காயங்களையும் வெள்ளை பூண்டுகளையும் நினைக்கிறோம்.
ம் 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 இப்பொழுது நம்முடைய உள்ளம் வாடி போகிறது, இந்த மன்னாவை தவிர
இப்பொழுது நம்முடைய உள்ளம் வாடி போகிறது. இந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேறொன்றும் இல்லையே என்று சொன்னார்கள்.
ம் வேறு ஒன்றும் இல்லை என்று சொன்னார்கள். இஸ்ரவேல் வனாந்தரத்தில் வரும் பொழுது கர்த்தர் அற்புதமா நடத்துகிறார். கூடவே இருக்கிறத கண்ணார பார்த்தாங்க. பகலில மேகஸ்தம்பம், ராவில அக்னி ஸ்தம்பமாய் கர்த்தர் இருக்கிறார். செங்கடல் பிளக்குது, வானத்திலிருந்து மன்னா பொழியுது, பாறையிலிருந்து தண்ணி வருது, போகிற இடமெல்லாம் கர்த்தர் ஜெயம் கொடுக்கிறார். அற்புதமாய் கர்த்தர் நடத்துகிறார். ஆனாலும் இந்த இடத்துல வந்து என்ன செய்தாங்களாம்? அழுதாங்களாம். எதுக்கு அழுதாங்களாம்? கறி இல்லை அப்படின்னு அழுதாங்களாம். வாய்க்கு ருசியான சாப்பாடு இல்லை. டெய்லி ஒரே சாப்பாடு, டெய்லி டெய்லி இட்லியே இருந்தா எப்படி இருக்கும்? டெய்லி உப்புமாவே இருந்தா எப்படி இருக்கும்? ஆனா இந்த மன்னா கிடைக்கும் போது அவன் அப்படி சாப்பிடல, வித்தி அதையும் நிறைய வெரைட்டிஸ் பண்ணி சாப்பிட்டானா. அவிச்சு சாப்பிட்டான், சுட்டு சாப்பிட்டான், தேனிட்ட பணியாரம் போல இருக்குதுன்றான், அப்படிலாம் சாப்பிட்டான். இப்போ எது மேல ஆசை வந்துருச்சு? கறி மேல ஆசை வந்தோடனே எல்லா பிள்ளைகளும் அழுகுது, எல்லாரும் அழுகுறான், மொத்த இஸ்ரவேல் பாளையம் அழுகுது, எங்களுக்கு என்ன இல்லை? கறி இல்லைன்னு. மோசேக்கு பயங்கர டென்ஷன், பயங்கர இக்கட்டு, பயங்கர நெருக்கப்பட்டான். அதாவது எந்த லெவலுக்கு வந்துருச்சுன்னா, நீங்க பதினோராம் வசனத்துல பதினஞ்சு வரைக்கும் வாசித்தீங்கன்னா மோசே சொல்லுவாரு, ஆண்டவரே நானா இவனெல்லாம் பெத்தேன். எப்படி நானா இவனெல்லாம் பெத்தேன், எங்கிட்ட வந்து கறி கொடு கறி கொடு அழுகுறானே. ஒரு வார்த்தை வாசிங்களேன், நீங்க அந்த பதினொன்னுல இருந்து பதினஞ்சு வரை குறிச்சுக்கோங்க. அதுல பதினாலு பதினைந்து மாத்திரம் வாசிங்க.
இந்த ஜனங்கள் எல்லாரையும் நான் ஒருவனாய் தாங்கக்கூடாது, எனக்கு இது மிஞ்சின பாரமாய் இருக்கிறது.
இந்த ஜனங்கள் எல்லாரையும் நான் ஒருவனாய் தாங்கக்கூடாது, மிஞ்சின பாரமாய் இருக்கிறது.
உம்முடைய கண்களிலே எனக்கு கிருபை கிடைத்ததானால்
ம் உம்முடைய கண்களிலே எனக்கு எதுக்கு கிருபை கிடைத்ததானால் இப்படி எனக்கு செய்யாமல் ஆ ஆ
இப்படி எனக்கு செய்யாமல் என் உபத்திரவத்தை நான் காணாதபடிக்கு இப்பொழுது என்னை கொன்று போடும் என்று வேண்டிக் கொண்டான்.
எந்த இடத்துலையுமே மோசே என்னை சாகடின்னு சொல்லவே இல்லைங்க. எந்த இடத்துலையுமே ஒரே இடத்துல அவன் மண்ணி இல்லைன்னா பேர் என்ன செய்திரும் கிறுக்கி போடுன்னு சொன்னான். ஆனா இதுக்கு மேல என்னால் ஓட முடியாதுன்னு கொன்னு போட்டுருங்க அப்படின்னு ஜெபிக்கிறாருன்னா எந்த அளவுக்கு மோசே நெருக்கி இருப்பாங்க. கறிக்காக மோசே என்னென்ன சொன்னானத்துல மோசே கடைசியில் வந்து ஆண்டவர்ட்ட புலம்ப ஆரம்பிச்சுட்டான். ஆண்டவரே, ஒண்ணு ஏதாவது செய்யும், இல்லைன்னா என்னால தாங்க முடியல, எனக்கு கொன்னு போட்டுரும். என் மேல ரொம்ப கிருபை இருக்கிறீர் அப்படின்னா என்னை என்ன செய்திரும், கொண்டு. அந்த அளவுக்கு மோசேக்கு பயங்கர நெருக்கம். இப்ப ஒரு பக்கம் ஜன கறிக்காக அழுகுது. இதை நிமித்தம் மோசேக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, என்ன செய்யறதுன்னு தெரியல. இத்தனை பேர் கறிக்கு எங்க போவான் மோசே? கறி கொடுக்கலன்னா இவனையே என்ன பண்ணிடுவான், கைமாவாக்கிடுவான். இப்ப மோசே பாக்குறான், இவன் எனக்கு வெட்டுறதுக்குள்ள நீர் என்ன என்ன செய்திரும், ஏன்னா அவ்வளவு வெறி பிடிச்சிருக்கிறான் அவன். லேலூயா. மோசே பார்க்கிற என்ன என்ன செய்திரும், கொன்னு போட்டுருன்னு. இப்ப மோசேயோட இக்கட்டான சூழ்நிலை பார்த்த உடனே கர்த்தரால சும்மா இருக்கவே முடியல. ஒண்ணு புரிஞ்சுங்க, எப்பொழுதுமே நாம நெருக்கப்படும் பொழுது கர்த்தரால் சும்மா இருக்கவே முடியாது. ஒருவேளை நீங்க பொருளாதார நெருக்கடி, கையை பிசைஞ்சு நிக்கிறீங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல. ஒருவேளை கடன் பிரச்சனையா இருக்கலாம், தேவைகளா இருக்கலாம். அது நிமித்தம் பயங்கர நெருக்கப்படும் பொழுது உங்க மனசே உடைஞ்சு போகும்போது கர்த்தர் சும்மா இருப்பார் நினைக்கிறீங்களா? இல்லைங்க. உங்க குடும்பத்துல சில பிரச்சனை, சில போராட்டம், உங்களால சமாதானமா வாழ முடியல, நீங்க பயங்கரம் உடைஞ்சு போய் கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிறீங்க. ஐயோ என் வீட்டுக்காரால, என் மனைவினால, என் பிள்ளைங்கனால என் குடும்பம் இவ்வளவு பிரச்சனை புலம்பும் பொழுது கர்த்தர் அமைதலா இருக்கிறவர் இல்லை. மோசே புலம்புகிறாரு. இப்ப கர்த்தர் என்ன பண்ணாராம், நீங்க பதினெட்டுல இருந்து வாசிங்களேன். நோக்கி, நாளைக்காக உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், இறைச்சி சாப்பிடுவீர்கள், எங்களுக்கு
இறைச்சி சாப்பிடப்படுவான் யார் என்றும், எகிப்திலே எங்களுக்கு சௌக்கியமாயிருந்தது என்றும் கர்த்தருடைய செவிகள்
ம் ம் கர்த்தருடைய செவிகள் கேட்க அழுதீர்களே, ஆகையால் நீங்கள் சாப்பிடும்படி
ஆகையால் நீங்கள் சாப்பிடும்படி கர்த்தர் உங்களுக்கு இறைச்சி கொடுப்பார்.
ம்
நீங்கள் ஒரு நாள், இரண்டு நாள், ஐந்து நாள், பத்து நாள், இருபது நாள் மாத்திரமல்ல, ஒரு மாதம் வரைக்கும் புசிப்பீர்கள்.
ம் ஒரு மாதம் வரைக்கும் புசிப்பீர்கள். போதும். மோசே பயங்கர இக்கட்டில் வரும் பொழுது கர்த்தர் அமைதியா இல்லைங்க. மோசேக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். இது எதை குறிக்குதுன்னா, நாம உடைக்கப்படும் பொழுது, நெருக்கப்படும் பொழுது, சில கடினமான பாதைகளை கடந்து போகும் பொழுது பயங்கர குழப்பமா இருக்கும், பயங்கர பிரச்சனையா இருக்கும், போராட்டமா இருக்கும், குடும்பத்துல சமாதானமற்ற சூழ்நிலை, பிரிவினைகள், வேலையில பிரச்சனை, தொழில பிரச்சனை, பொருளாதார நெருக்கடி, இதெல்லாம் சூழ்ந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் அமைதலா இருக்கிறவரே அல்ல, நம்மோடு பேசுகிறவரும் நமக்கு வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறவருமான கர்த்தர். அல்லேலூயா.